எல்லாம் உள்ள ஸ்ரீ மகாகணபதியை போற்றி, என் குருமார்களே போற்றி, என் தாய் தந்தையரை போற்றி. எல்லோருக்கும் இந்த குரோதிய வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த பதிவிலே மனைவிக்கு மல்லிகைப்பூ என்ற ஒரு தலைப்பை கொடுத்துள்ளேன். அதாவது அருமையான ஒரு விஷயம், சாதாரண விஷயம்தான். ஆனால் அதை யாரெல்லாம் கடைபிடிக்கின்றார்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்களையும் அவங்களுடைய குடும்பத்திலே நடக்கும் என்பது இது உண்மை. அதாவது இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து இதெல்லாம் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நம்ம சரியாக அதை பயன்படுத்துறதில்ல, அதை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. இதுதான் நம்மளுடைய விஷயம். அதாவது பரிகாரங்கள் என்றாவே நம்முடைய முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது தான். அதை வந்து சின்ன சின்ன பரிகாரம்னா நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து பெருசாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை. பரிகாரம்னா பெருசாக இருக்கணும், நிறைய செலவுகள் இருக்கணும், தூரமான கோயிலுக்கு போகணும், பக்கத்தில் இருக்கிற கோயிலெலாம் வணங்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம ஒரு மனசில் நம்ம பதிஞ்சிருது. அது இயற்கை தான், அது ஒன்றும் தவறு இல்லை. இந்த மனைவிக்கு மல்லிகைப்பூன்ற ஏன் இந்த தலைப்பு கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது மல்லிகைப்பூ என்றாலே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் கொள்வாள், மகாலட்சுமி குடிகொள்வாள் அப்படின்றது தான் இந்த மல்லிகைப்பினுடைய மிகப்பெரிய ஒரு மகிமை. எல்லா சுபகாரியங்களுக்கும் மல்லிகைப்பூ, அதாவது பூ இல்லாமல் எந்த ஒரு சுபகாரியங்களும் நடப்பதில்லை. அதிலும் குறிப்பாக மல்லிகைப்பூ இல்லாமல் எந்த ஒரு சுபகாரியங்களும் நடப்பதில்லை. அதை வைத்து தான் அதாவது நம்ம அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், நம்ம வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை தான் நம்ம மகாலட்சுமி அப்படின்ற நம்ம சொல்லணும். அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்ணுக்கு ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய மனைவிக்கு எப்பெல்லாம், அதாவது வார வாரமாக இருக்கு, வார வாரம் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை மாதம் மாதம் வாங்கி மாதம் ஒரு டைம் வாங்கி கொடுத்தாலும் சரி, எப்பெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த மல்லிகைப்பூ வந்து அவங்களுடைய மனைவிக்கு, நம்ம மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த மகாலட்சுமியுடைய அருள் அந்த இல்லறம் அந்த அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பத்துக்கு மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பூவும் பொட்டோட நீ வந்து தீர்க்க சுமங்கலியாக இருமா அப்படின்னு ஒரு பெண்ணை வாழ்த்துவாங்க. எப்பயுமே அந்த பூவும் பொட்டும் இல்லாத ஒரு அந்த வாழ்த்துக்கள் எப்பயும் வந்து ஒரு அந்த பெண்களுக்கு வராது. சரியா? வெறும் தனிப்பட்ட முறையாக பொட்டோட மட்டும் இரு அப்படின்னு யாரும் வாழ்த்துறது கிடையாது. எப்பயுமே பூவும் பொட்டோட இருமா அப்படின்னு தான் நம்ம அந்த பெண்களை நம்ம வாழ்த்துறோம். அதுவும் தீர்க்க சுமங்கலியாக இருமா அப்படின்னு வாழ்த்துறோம். அதனால அந்த பெண்கள் அதிகமாக அந்த மல்லிகைப்பூ வைக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு என்ன ஆகும்னா தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கிறது. அதாவது அந்த பெண் வந்து தீர்க்க சுமங்கலியா இருக்கா, மகாலட்சுமியா இருக்கா அந்த வீட்டில் அப்படின்றது அந்த மல்லிகைப்பூனுடைய அர்த்தம் அதுதான். அப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவி வந்து அதாவது அந்த வீட்டில் இல்லற பெண் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பொழுது அந்த இல்லறத்தில் இருக்கக்கூடிய ஆண் என்ன ஆகும், அவருக்கு ஆயுள் பலம் அதிகமாகும். அவருக்கு ஆயுள் பலம் அதிகமாகும். இதுதான் உண்மை, இதுதான் அந்த சூட்சமம். அதாவது பெண் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பொழுது ஆண் வந்து ஆயுள் பலம் அவருக்கு அதிகமாக தானே இருக்கும். அப்போ வந்து ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த மல்லிகை பூனால அவங்களுடைய இல்லற வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது ஒரு உண்மை. அது இல்லாமல் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கும் பொழுது தன்னுடைய மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கும்போது அதாவது சைக்காலஜி ரீதியாகவே அந்த என்ன ஆகுதுன்னா அங்கே ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு உறவுகள் நல்ல புனிதமான உறவுகளாக நல்ல ஒரு அந்யோன்யமான உறவுகளாக அந்த கணவன் மனைவிக்குள்ள அந்த மாற்றங்கள் வருகிறது. அப்போ வந்து சாதாரண மல்லிகைப்பூவாக இருந்தாலும் மகாலட்சுமியுடைய அருள் பெற்றாலும் அந்த பூவினுடைய மகிமை பலவிதமாக செயல்படுகிறது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் மல்லிகைப்பூ தன்னுடைய மனைவிக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது மனைவியினுடைய தீர்க்க சுமங்கல யோகம் அடைகிறாள். அது மட்டுமல்லாத கணவனுக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கின்றது. இல்லற வாழ்க்கையிலே எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த சாதாரண மல்லிகைப்பூ வழிவகுக்கிறது. அது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே நம் இல்லறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண், அதாவது மனைவிக்கு மகாலட்சுமியுடைய கடாட்சம் கண்டிப்பாக தேவை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் பொழுது அந்த குடும்பத்திலே எப்பொழுதுமே செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு மிகவும் ஒரு காரணமாக அமைகிறது. அதாவது நம்முடைய இல்லற வாழ்க்கை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை மகாலட்சுமியுடைய அருள் இல்லை என்றால் பொருளாதாரத்திலே நாம் மிகவும் சிரமப்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் மகாலட்சுமி கடாட்சம் பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு ஆண்களும் தன்னுடைய மனைவிக்கு எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு அந்த மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்க வாய்ப்பு உள்ளதோ அப்பொழுதெல்லாம் வாங்கி கொடுங்கள். இதில் ஒன்று என்ன அப்படின்னா, இதை ஒரு வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்கி கொடுப்பது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை நாட்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கி கொடுக்க முடியவில்லை அப்படிங்கும்போது, அதாவது உங்களுக்கு திருமண நாள் அப்படின்றது ஒன்று இருக்கும் நிச்சயமாக. அது மாதந்தோறும் திருமண நாள் வந்து கொண்டு தான் இருக்கும். நம்ம ஆண்டுதோறும் நம்ம திருமண நாளை கொண்டாடுகின்றோம். அந்த மாதந்தோறும் வரக்கூடிய அந்த திருமண நாள், அது வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், புதன்கிழமையாக இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், எந்த நாட்களாக இருந்தாலும் சரி, அந்த திருமண நாளில் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் சிறப்பு தான். வெள்ளிக்கிழமை நாள் என்பது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதனால் அதையும் பயன்படுத்துங்கள். உங்களுடைய திருமண நாட்களையும் பயன்படுத்துங்கள். இந்த மல்லிகைப்பூ என்பது மிக சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளாமல், அதாவது இதை வந்து ஒரு பரிகாரமாகவே நினச்சிக்கோங்க. அதாவது நம்ம மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கறது அப்படின்றத நம்ம ஒரு பரிகாரமாக நினச்சிக்கணும். அப்படிதான் நினைக்கணும். அப்போ தான் நம்ம செய்ய முடியும். பரிகாரமாக தானே செய்வோம், நம்ம சாதாரண விஷயமா செய்ய மாட்டோம் இல்லையா? அப்போ இதை பரிகாரமாக நினச்சி இந்த மல்லிகைப்பூ தன்னுடைய இல்லத்தரசிக்கு எப்பொழுதெல்லாம் உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமோ அப்போதெல்லாம் வாங்கி அந்த மகாலட்சுமியுடைய அருளை பெற்று இல்லற வாழ்க்கையிலே சுகபோகமாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.